Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாக்லேட் கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஒன் கேஜி சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். அது வந்து அடுப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம் நாங்கள் அடுப்பில். முன்னாடி டைம் குக்கரில் தான் செஞ்சோம், அதுவும் நல்லா சூப்பராக வந்தது. வெண்ணிலா கேக் செஞ்சோம். இப்போ வந்து சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். அதனால சாக்லேட் கேக் செஞ்சு ட்ரை பண்ண போகிறோம். மழை வேற வந்ததுனால முன்னாடியே ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம். மழை வேற வந்ததுனால ஆரம்பிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். வர நேரம் வேற ஆயிடுச்சுங்களா, நம்ம சீக்கிரமாக கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம நாலு முட்டை எடுத்திருக்கோம். ஒன் கேஜி கேக்குக்கு நாலு முட்டை எடுத்திருக்கோம். ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு கொக்கோ பவுடர். இப்போ வந்து நம்ம முட்டையை கலக்கிக்கலாம். நம்மக்கிட்ட பீட்டர்லாம் இல்லை, நம்ம வந்து விஸ்கு வச்சு கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், நம்ம விஸ்கு வச்சு கலக்கிக்கலாம். நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு கலக்கிக்கலாம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால்வாசி அளவு நம்ம வச்சு நல்லா கலக்கி வ கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம சர்க்கரை சேர்த்து கலக்கலாம். நம்ம வந்து சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணலை, பவுட்ரு பண்ணாமே அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து இதை வந்து ரெண்டு பங்காக சேர்த்து கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி கொட்டிக்கலாம் நம்ம. சரி, இதை வந்து கலக்கிக்கலாம்.
நல்லா கொஞ்சம் கட்டியாயிடுச்சுல்ல?
ஆ முன்னோட இப்போ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் வந்து விஸ்கால தான் கலக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன கொஞ்சம் வந்து லேட் ஆகுது, அவ்வளோதான். நம்ம வந்து பீட்ரு வந்து வச்சு கலக்கிறதா இருந்தால் சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இது கொஞ்சம் லேட் ஆகுது. நம்மக்கிட்ட அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து கேக் செய்ய பார்த்து நம்ம அதை வாங்கிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படியும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கு, இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள்.
தூக்கி எடுத்துக்க.
க்ரீமியாக இன்னும் க்ரீமியாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே அந்த அளவுக்கு வருதான்னு பார்க்கணும். வரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு இப்போ வந்திருக்குது. இப்போ இந்த க்ரீமியாக அப்படியே பாருங்கள், இந்த க்ரீம் அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள்.
அது அப்படியே கையில் எடுத்தாக்கா அப்படியே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நிற்கணும், பந்து மாதிரி நிற்கணும். அந்த அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வருதான்னு பார்க்கும். வரலன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த பீட்ரு வச்சு கலக்கிறது வந்துடும். விஸ்கில் வருதா என்னன்னு தெரியல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணும், முயற்சி கைவிடாது, முயற்சி பண்ணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. இதுவே வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இது கூட வந்து மாவு சேர்த்துக்க மாவு சேர்த்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மாவை வந்து சலிச்சிட்டு இது கூட சேர்த்துக்க போகிறோம். மழை வேறு வந்துருச்சிங்களா, இது வரைக்கும் நம்ம தானே சாப்பிட போகிறோம், அதனால சொல்லிட்டு இது வரைக்கும் போதும், நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம மிஷின் வாங்கினா அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இதோடய நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே இது மாதிரி பண்ணியே எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் விஸ்காவில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கை வலி பயங்கரமாக இருக்குது. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போ எப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துருச்சு. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வரணும். அது வரைக்கும் கை ரொம்ப வலிக்குது. இதுவே நல்லா க்ரீமியாக தான் இருக்குது. அவங்களும் போதும் இதுவே இதுவே பண்ணுடா நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இது கூட இப்போ வந்து மாவு சேர்த்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து மாவு வந்து இது கூட சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கப்பு எவ்வளோனா இரநூத்தம்பது கிராம். இது ச சலிச்சுக்கலாம். இது கூட கொக்கோ பவுட்ரு கால் கப்பு, இது ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோடா உப்பு, பேக்கிங் சோடா. இதெல்லாம் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
கீழே இறங்குதா?
ஆ இறங்கு பாருங்க, ஜலிச்சுட்டு சேர்த்துக்கிறது. அதிகமாக அந்த கொக்கோ பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம அதை வந்து அதுக்காக தான் ச சலிக்கிறதே. நான் சலிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க.
நிறையா தூசியெல்லாம் இருக்குது போல இருக்கு.
அது வந்து மைதா மாவு, மைதா மாவில் இருக்கிற தூசி பாருங்க. அதுக்காக தான் சலிக்கிறது. ஏதாவது அப்புறம் கெட்டி கெட்டியாக இருந்ததுன்னா கேக் வந்து ஒழுங்காக வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சலிக்கிறது.
இந்த கெட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு நம்ம சலிச்சிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சலிச்சிக்கலாம். ம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதில் கெட்டி கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வேஸ்ட்டு தான், இதை வந்து கீழே கொட்டிடலாம். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சலிக்கிறதே நம்ம. இதை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மாவில் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். கெட்டி இல்லாமல் கலந்துக்கலாம்.
பாத்திரம் பத்துமா?
ஆ கரெக்டாக தான் இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முட்டைலாம் இப்போ சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கவுச்சி ஸ்மெல்லு போகிறதுக்காக நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு?
இது மாவு மிக்ஸ் பண்ணிட்டா இப்போ வேக வைக்கிற அளவு தான் இப்போ டைமே. இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழை வேற வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மழை வர்றதுங்காட்டியும் சீக்கிரமாக ரெடி பண்ணணும். மாவு இப்போ தான் ரெடி ஆகிருக்கு. மாவு ரெடி பண்ணி முடிச்சதும் நம்ம அடுப்பில் வந்து அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அதை வந்து ஃப்ரீ ஹீட் மாதிரி பண்ணணும். இப்போ அது மாதிரி பண் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பத்தை வச்சுட்டு ஃப்ரீ ஹீட் பண்ண வேண்டியதான்.
செம வாசம் அடிக்குது மாவு.
ஆமாம், கொக்கோ பவுடர் செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து அந்த வெண்ணிலா எசன்ஸும் அந்த கொக்கோ பவுடரும் சேர்த்ததுக்கப்புறம் செம்ம வாசனை, அந்த டைரி மில்க் சாக்லேட் வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. முன்னாடி வெறும் முட்டை மட்டும் போட்டு கலக்க பார்த்து அந்த முட்டையோட ஸ்மெல்லு வந்து அடிச்சுட்டே இருந்தது, முட்டையோட வாசனை. இப்போ இந்த கொக்கோ பவுடரும் வெண்ணிலா எசன்ஸும் போட்டதுக்கப்புறம் செம்ம வாசனை. கேக்கு வா எப்படி வருதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
கேக் மாவு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கேக் வந்து ஊத்துறதுக்காக நாங்கள் வந்து இந்த பாத்திரம் தான் எடுத்திருக்கோம். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம் இல்லைங்களா, சரி எது வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பட்டர் ஷீட்லாம் இல்லை, பட்டர் ஷீட்லாம் இல்லாதனால ஆயில் தடவி மைதா மாவு தூவி வச்சிருக்கோம். இப்போ இது மேலே தான் நாங்கள் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக தான் இருக்குது பாத்திரம்.
கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, அவ்வளோதான். சைஸ் வந்து கரெக்டான சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஹைட்டு தான் கொஞ்சம், கேக் டின்னுனா இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் ஹைட்டு அதிகமாக இருக்குது. சேர்த்து பண்ணி பார்க்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளும் முயற்சி பண்ணும். எத்தனை நாளைக்கு தான் வெளியிலேயே வாங்கி சாப்பிட்றது, நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா மாவு ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வந்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து மாவு வந்து இதில் வச்சுக்கலாம். சுடுமோ?
மேலே அடிக்குதா?
ஆ நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். புரியுதா?
ம்.
இப்போ நம்ம இதை வந்து உள்ள பெல்ட் எல்லாம் போடல, பெல்ட் போடாம மேலே விசிலையும் எடுத்துட்டு இப்போ நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். அது எவ்வளோ நேரம் ஆகுதோ, ஒரு அரை மணி நேரம் ஆகுதோ, இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் அதுக்கு மேலே ஆகுதோ பார்க்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் வந்து ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்துட்டு வெந்திருக்கா வேவலையான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மூடிக்கலாம். மழை வந்து அதிகமா ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம மழை பெய்யுது பாருங்க. தண்ணி தொர தொரன்னு ஓடுது பாருங்க. தெரியுதா? சரியா தெரியல. அது பாருங்க, செம மழை. மழையில நாங்க ஆர்ப்பாட்டமா கேக் செய்யறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம மழை. ஆனா பாதி அளவுக்கு தான் கேக் வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பாதி அளவுக்கு வேகணும். இப்பதான் செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு வந்திருக்கோம். மழை அதிகமா வந்து கீழெல்லாம் தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. முன்னாடி தண்ணி எல்லாம் கீழே ஓடவே இல்லை. லைட்டா மழை இருந்ததுனால தண்ணி கீழே இல்லை, கீழே ஓடலை. இப்போ மழை அதிகமா பெய்யவே தண்ணி ரொம்ப நொம்பி அதிகமா வருது பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல. அடுப்பு வேற எரியுதுங்களா, அந்த அடுப்போடைய புகையே ஃபுல்லா சூழ்ந்து இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் வெள்ளையா தெரியுது. அது ஃபுல்லாவே மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். செம மழை. ஆனா இவ்வளோ மழை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு நாங்க கேக் செய்யற நேரமா என்னன்னு தெரியல, மழை இவ்வளோ மழை வந்துடுச்சு பாருங்க. கொட்டுது பாருங்க மழை, செம மழை கொட்டுது, கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா நம்மளுடைய சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பரா வெந்துருச்சு பாருங்க. இருங்க நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த கம்பி கம்பி குத்தி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு பாருங்க. கம்பியில ஒட்டவே இல்லை பாருங்க. பாருங்க நல்லா வெந்துருச்சு. ஆனா இது வேகிறதுக்கு நம்ம அடுப்புல வச்சு வேக வைக்கிறதுக்காக ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் மணி நேரத்துக்கு மேலதான் ஆச்சு. நாங்க ஆறு இருபதுக்கு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்புல. ஒரு ஏழே கால் ஆயிடுச்சு இது எடுக்கிறதுக்காக. ஆனா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒண்ணு மழை தான் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில வச்சு அது காமிக்க முடியல. ஏன்னா மழை ரொம்ப மழை அதிகமா வந்ததுனால நாங்க வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தாச்சு. எடுத்துட்டு வந்து இப்போ காமிக்கிறோம். இது இப்போ கொஞ்ச நேரம் ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கு அப்புறம் இதை நம்ம முழுசா எடுத்து பார்க்கலாம். அடியில தீஞ்சிருக்கா என்னன்னு எதுவுமே தெரியல. ஆனா வாசனைலாம் நல்லா சூப்பரா இருக்குது. நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் கேக்கு பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து தட்டில் மாற்றி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க நல்லா. இப்போ வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து வெங்காயம் வெட்டுற கத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால இதில் தான் நாங்கள் கட் பண்ண போகிறோம். கீழே வச்சுக்கலாமா?
நல்லா சாப்பிட்டா இல்லை.
நல்லா சாஃப்டாக சூப்பராக அப்படியே பஞ்சு மாதிரி இறங்குது. இரு வரேன், கட் பண்ணு. ஆ ஆ சூப்பராக இருக்கு வரோம் பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட் கேக்கு செம்ம வேற லெவலில் வந்திருக்கு. எப்படி ஆனால் நல்லா ஆவி பறக்குது பாருங்க.
ஆறல போகுது.
மேலெல்லாம் ஆறிடுச்சு பாருங்க, நல்லா ஆவி பறக்குது. நல்லா சூடா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நீ சாப்பிட்டு பாரு. ம் சூப்பரா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட். பஞ்சு மாதிரி நல்லா பாருங்க, எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. நல்லா அவன்ல செய்யற மாதிரியே கடையில இருக்கிற பேக்கரியில இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. செம்ம சூப்பர். <laughs> கேக்கும் செஞ்சு சூப்பராக சாப்பிட்டு பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொட்டுற மழையில நல்லா சூடாக சூடாக சாக்லேட் கேக்கு சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு ப- சாப்பிட்டோம் நாங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் வீட்லயே செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.